ஒவ்வொரு கட்சியுமே தங்களுடைய தேர்தல் கூட்டணி நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க தொடங்கி இருக்கின்றனர். கருத்துக்களை பொதுவெளியில் பகிர தொடங்கி இருக்கின்றன. திமுக கூட்டணியில் பெ சண்முகம் சிபிஎம் மாநில செயலாளர் அதிக தொகுதிகளுக்கான அழுத்தத்தை ஒருபுறம் தந்து கொண்டிருக்க, மறுபுறம் அதிமுக பாஜக கூட்டணியில் கூட்டணி ஆட்சி என்ற பதத்திற்குரிய தெளிவின்மை நிலவுவதாக பலரும் கூறி வருகின்றனர். கூட்டணி ஆட்சி குறித்து இன்றைக்கும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அவர் பொறுத்திருந்து பார்க்கலாம், இன்னும் நிறைய நாட்கள் இருக்கிறது, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் அமையும் என்ற அளவிலேயே அவர் தனது கருத்தை நிறுத்திக் கொள்கிறார். ஞாயிற்றுக்கிழமை மதுரை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் பாஜக மூத்த தலைவர் அமித்ஷாவும் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் அமையும் என்ற ஒரு கருத்தை கூறியிருந்தார். எனவே இதுவரைக்கும் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற ஒரு நிலை இல்லாது இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்போது கூட்டணி ஆட்சிக்கான ஒரு குரல் எழுந்திருக்கிறதா என்ற ஒரு ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. தற்போது பல்வேறு விதமான காய் நகர்த்தல்கள் நகர்ந்து கொண்டிருக்க தொலைபேசி வாயிலாக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் முனைவர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ஆர் கே.
ஆ வணக்கம்.
வணக்கம். இப்ப திமுக கூட்டணியில சண்முகம் கூடுதல் தொகுதிகளுக்கான அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறார். அதிமுக கூட்டணியில கூட்டணி ஆட்சி குறித்த அந்த வாத பிரதிவாதங்கள், அந்த தெளிவு குறித்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கு. நடக்கக்கூடிய இந்த அழுத்தங்களை இல்ல காய் நகர்த்தல்களை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, இதுல வந்து தெளிவு தேவைப்படுகிறது ஒரே ஒரு விஷயத்துல தான். இப்போ வந்து அதிமுக வந்து தனித்து இது ஆட்சி அமைப்போம்னு சொல்லுது.
ம் ம்
அதே நேரத்துல வந்து அமித்ஷா வந்து தொடர்ந்து வந்து என்டிஏ ஆட்சி என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அதுலதான் தெளிவு தேவை.
ம் ம்
இப்போ இந்த சண்முகமோ அந்த மாதிரியான தலைவர்களோ வந்து அவர்களுடைய அந்த அதீதமான எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளை வந்து வெளியிடுவது வந்து வாடிக்கையான விஷயமாக தான் நான் காண்கிறேன். ஒரு காலத்துல வந்து அது ஏதோ ஒரு பத்திரிகையில வந்து ஒரு ரிப்போர்ட்டுக்கு சொல்லுவாங்க, அந்த பத்திரிகையில வரும், அதை அதன் பிறகு வந்து அது வந்து ஒரு விவாத பொருளாக மாறும்.
ம்
இப்போ அப்போ இப்போ இப்போ அப்படி கிடையாது. பல மீடியாஸ் இருக்கு, அந்த மீடியாஸ் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கூட இருபத்தஞ்சு சீட்டு கேட்டதாகத்தான் அவர் வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
ம்
கேட்டதாகன்னு கிடையாது, பட் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கொண்டு வருது.
ம்
ஆனால் இந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது.
ம்
இந்த கட்சிகள் அனை அனைவர் அனைத்தும் வந்து வளர வேண்டும் என்று பார்க்கிறார்கள். ஆனால் இந்த கோலிஷன் பாலிடிக்ஸ்னுடைய அந்த நேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு அதீதமான ஒரு எதிர்பார்ப்புகளை உங்களுக்கு வந்து சீட்டு வராது.
ம் ம் ம்
அப்போ பல இடங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து குரோத்தே ரொம்ப லிமிட் ஆகும்.
ம்
இப்போ திமுகவை பொறுத்தவரை திமுக ஒரு நூற்றி எண்பது இடத்துல போட்டி போடுதுன்னா பாக்கி இருக்கின்ற தொகுதிகளில் வந்து திமுக வந்து நெளிந்து நலிந்துதான் இருக்குமே தவிர இடங்கள் பாக்கி எல்லாம் கூட்டணி கட்சிகளுக்கு போறது.
ம் ம் ம்
அப்போ அந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள் நிச்சயமாக ஒரு வாடின ஒரு இதுல தான் இருப்பார்கள்.
ம்
அதான் சேலத்துல கூட பார்த்தோம்.
ம் ம்
சேலத்துல வந்து சேலத்தில் இருக்கின்ற அந்த மாவட்ட செயலாளருக்கு ஒரு எம்பி தொகுதி கொடுக்க வேண்டிய, எம்பி ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்க வேண்டிய அவசரம் என்ன வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. அவரோட அவருக்கு இயர்மார்க் பண்ண தொகுதியில வந்து ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு நபர் வந்து நிற்கிறார். அப்போ அதற்கு ஒரு மாற்றாக அவரு அவரையும் பிளாக்கேட் பண்ற ஒரு விஷயமாகத்தான் இன்னைக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கொடுத்துருக்காங்க.
ம்
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு கூட்டணியில் இருக்கும்போது அதனுடைய அந்த கூட்டணி தர்மம் என்று எடுத்துக்கொள்ளலாம், இல்லை என்றால் கூட்டணியினுடைய நெருக்கல் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
அந்த ஒரு விஷயங்களுக்காகத்தான் இந்த அதீதமான அந்த எதிர்பார்ப்பு, இல்லை என்றால் மீடியா மூலியமாக இருக்கின்ற நெகோசியேஷன் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
ஆனால் அங்கே போய் உட்காரும் போது தான் தெரியும், ஒரு சீட்டு இருந்தால் ரெண்டு சீட் அதிகமாக வரும்.
ம்
இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து காங்கிரஸ் கிட்ட இருந்து வேணாலும் ஒரு ரெண்டோ மூணு சீட் எடுத்து பாக்கி இருக்கின்ற கட்சிகளுக்கு கொடுக்கலாமே தவிர வேற ஒரு அங்க இருக்கின்ற ஒரு ஒரு மனோரபிலிட்டி அங்கே கிடையாது, இடமே கிடையாது. அங்க வந்து வேற ஒரு இன்னும் அதிகமாக சீட்டு கொடுக்கறதுக்கு இடமே கிடையாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜகல தான் என்னை பொறுத்தவரை இப்ப பெரிய குழப்பம் நீடிக்கிறது.
ம்
இது ஒரு குழப்பமா இருக்கிறது.
ம்
அதாவது வந்து ஆட்சிக்கு வந்தால் அதிமுக ஆட்சியா இல்ல வந்து என்டிஏ ஆட்சியான்ற குழப்பம் இருக்கு. அதுக்கு தெளிவு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவர்கள் பேச வேண்டும்.
ம்
நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து ஒரு மீடியாவை பார்த்து இல்லைங்க இது வந்து அதிமுக ஆட்சி தான் என்றோ, இல்லை என்றால் இது வந்து என்டிஏ ஆட்சி என்றோ ஒரு ஒரு குறிப்பான ஒரு விஷயத்தை வந்து பேச வேண்டும்.
ம்
அவர்களே சந்திக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அவர்கள் சந்தித்த பிறகு ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ் இதுவரை நடக்கவில்லை. இல்லை என்றால் அவர்கள் வந்து பல மட்டங்களில் இருக்கின்ற தலைவர்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்னும் அப்கோர்ஸ் பத்து மாதம் தே தேர்தலுக்கு இருந்தால் கூட இவர்கள் தான் அவசர அவசரமாக இப்போ ஒரு கூட்டணி அமைத்தார்கள். அதன் பிறகு வந்து கோஆர்டினேஷன் வேலைகள்லாம் நடக்க வேண்டும் என்றார் இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் நடக்கவில்லை.
ம்
பாமக எங்க இருக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. தேமுதிக எங்க இருக்கிறது என்று ஜனவரியில் தான் தெரியும். இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து குழப்பம் நடிக்கிறது வந்து அதிமுக கூட்டணி தான் இன்றைய ஒரு லெவலில் நாம் பார்க்கிறோம்.
ம் சரி, அதிமுக கூட்டணி இப்படி இருக்குன்னு கணிக்கிறீங்க. அவங்க என்ன சொல்றாங்க? திமுக கூட்டணி விரைவில் உடையும், செப்டம்பர் வரைக்கும் பொறுத்துருங்க, ஏற்கனவே ஒரு கட்சி அங்கிருந்து இங்க வரதுக்கு தயாராயிட்டாங்க, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி எங்க கூட்டணியில வந்து இணைய போகுது அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க. அது யார சொல்றாங்க, என்ன அடிப்படையில இந்த கருத்து வருதுன்னு பார்க்கலாம்.
அது திரு முருகனுடைய கருத்துங்க. எனக்கு தெரிஞ்ச முருகன் கிட்ட எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. இப்ப இன்னும் இன்றைய லெவல்ல வந்து ஒன்றும் அமித்ஷா கிட்ட டீல் பண்ணுவாங்க, இல்லை என்றால் மாநில தலைவர்கிட்ட டீல் பண்ணுவாங்க. அனைவருக்கும் தெரியும். இப்போ எளிதாக சிறிய கட்சிகளுக்கு வந்து அமித்ஷாவையும் மோடியை பார்க்கறது வந்து கடினமான விஷயம். அது பாராளுமன்றத்தை தான் பார்க்க முடியும், அதை தாண்டி வேற இடத்துல பார்க்க முடியாது. அப்போ அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இருக்கின்ற மாநில தலைவருக்கு தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே தவிர, இல்லை என்றால் ஆர்எஸ்எஸ் காரர்கிட்ட பேசலாம், பி எல் சந்தோஷ் பேசலாம்.
இல்ல, நயினார் நாகேந்திரனும் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, திருநெல்வேலியில பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு கட்சி பேசிக்கிட்டு இருக்க, அது வந்துரும், மதிமுகவான்னு கேட்டதுக்கு சொல்ல முடியாதுன்ட்டாரு. துரை வைகோ அதை மறுத்துட்டாரு. அப்ப யாரா இருக்கக்கூடும்? அவரும் அதை இன்னைக்கு பின்தொடர்ந்து வலியுறுத்தி இருக்கிறாரு.
அப்படி ஒரு கட்சி இருக்கிறதாவே தெரியலீங்களே.
ம்
தேமுதிக தேமுதிக தான் அந்த பக்கம் போற மாதிரி இருந்தது. அது அங்க அங்கதான் போய் செட்டில் ஆகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அந்த கட்சி கூட வேணா பேசலாம் என்று கருதுகிறேன்.
பட் இது பாக்கியெல்லாம் வந்து லூஸ் ஸ்டாக்காகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ம்
ஒரு கட்சியினுடைய பேரை கூட ஒரு தலைவருக்கு சொல்ல முடியவில்லை என்றால் நிச்சயமா வந்து அதில் ஒரு நாம ஒரு சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய விஷயம் இல்லை என்றுதான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது.
ம்
அவர்கள் வெளிப்படையாக கூறட்டும், இல்லை என்றால் இந்த கட்சியை வெளிப்படையாக கூறட்டும், அதன் பிறகு நமக்கு தெரியும் என்று நான் கருதுகிறேன். இப்படி வந்து தாவி தாவி போறது வந்து பாமக மட்டும்தான். ஆனால் பாமக இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து தாவறதோ தாவ ஐ மீன் தாவி விட்டால் ஒரு பகுதி இங்கே ஸ்டெக் ஆயிருமோன்ற அந்த இது விஷயம் இருக்கிறது. நாளைக்கு என்ன பிரஸ் மீட் வரும் என்றும் நாம் பார்த்து பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். டாக்டர் ஐயாவுடையது.
நன்றி திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.
நன்றி தம்பி.